வணக்கம். உங்ககிட்ட எதுவுமே கேட்காம, உங்க தரப்பு நியாயத்தை காது கொடுத்து கூட கேட்காம உங்களுக்கு எதிரா ஒரு சட்ட முடிவெடுத்தா எப்படி இருக்கும்? கேட்கவே சரியில்லை இல்லையா? அப்படி ஒரு அநியாயம் நடக்காம நம்மள பாதுகாக்கிற ஒரு முக்கியமான சட்ட கருவியை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் சட்ட அறிவிப்புகள்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க பக்கத்துல என்ன இருக்குன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம உங்களுக்கு எதிரா ஒரு தீர்ப்பு வந்துட்டா அது நிச்சயமா நியாயமே கிடையாது. நல்ல வேளை நம்ம சட்டமும் அதையே தான் சொல்லுது.
சரி, இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்காம தடுக்க நம்ம சட்டத்துல என்ன வழி இருக்கு? அதுக்கு பேர் தான் அறிவிப்பு சார்வு செய்தல். இது ஏதோ ஒரு பேப்பர் அனுப்புற விஷயம் மட்டும் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்ட கடமை.
பாருங்க, அறிவிப்பை சார்பு செய்தல் அப்படின்னா வெறுமனே ஒரு தகவலை சொல்றது கிடையாது. இது சட்டப்படி வகுக்கப்பட்ட ஒரு முறையான செயல்முறை. அதாவது ஒரு வழக்குல சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் எந்த சந்தேகத்துக்கும் இடம் இல்லாம அந்த தகவல் அதிகாரப்பூர்வமா போய் சேரணும். அதுதான் இதோட நோக்கமே. ஆனா இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. ஒரு Notice அனுப்புனா மட்டும் பத்தாது, அதை சட்டப்படி சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்புறது இல்ல நேர்ல கொடுக்கறது மாதிரி சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வழிகள்ல தான் செய்யணும். அப்படி இல்லனா அந்த Notice அனுப்பாததுக்கு சமம். சட்டப்படி அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாது. சரி, ஒருவேளை இந்த Notice அனுப்புறத சரியா பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? அதோட விளைவுகள் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
அப்போ ஒரு Notice சரியா கொடுக்கப்படலைனா என்னதான் நடக்கும்? இது ஏதோ ஒரு சின்ன டெக்னிக்கல் மிஸ்டேக்கா, இல்ல மொத்த கேஸோட அடித்தளத்தையே ஆட்டி பார்க்கக்கூடிய விஷயமா? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். முறையான அறிவிப்பு இருக்கும்போது நீதி தராசு சமமா நிக்குது, ரெண்டு தரப்பு வாதங்களும் கேட்கப்படுது. ஆனா அறிவிப்பு இல்லாதப்போ தராசோட ஒரு பக்கம் மட்டும் ரொம்ப கனமாயிருது. விசாரணை ஒரு தலைப்பட்சமா மாறி நியாயமே இல்லாத ஒரு முடிவுக்கு வழிவகுக்குது.
பாருங்க, மூல ஆதாரம் இந்த ஆபத்தை எவ்வளவு நேரடியா சுட்டி காட்டுதுன்னு. விசாரணையும் பிறப்பிக்கப்படும் உத்தரவும் ஒரு தலைப்பட்சமான ex-parte உத்தரவாக மாறும் ஆபாயம் உள்ளது. அதாவது அந்த மொத்த சட்ட நடவடிக்கையுமே செல்லாததாகிவிடும் ஆபாயம் இருக்கு. இது ஒரு சாதாரண தப்பு கிடையாது, இது நியாயத்தின் மீது நடத்தப்படுற ஒரு தாக்குதல்.
அப்போ இந்த ex-parte இல்லனா ஒரு தலைப்பட்சமான உத்தரவுனா என்ன? ரொம்ப சிம்பிள். ஒரு கதைக்கு ரெண்டு பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இங்க கோர்ட் ஒரு தரப்பு கதையை மட்டும் கேட்டுட்டு தீர்ப்பு சொல்ற மாதிரி. இது நியாயத்தோட அடிப்படை கொள்கைகளுக்கே எதிரானது.
இந்த Notice அனுப்புற விஷயம் ஏதோ ஒரு சட்ட ரூல் மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. நம்ம நீதி அமைப்போட ஆணி வேறே இதுதான் கூட சொல்லலாம்.
சட்டத்துல இயற்கை நீதி அப்படின்னு ஒரு உலகளாவிய கொள்கை இருக்கு. பேரு கொஞ்சம் பெருசா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள். யாருடைய தரப்பையும் கேட்காம அவங்கள தண்டிக்க கூடாது. இந்த அடிப்படையான உரிமையை நடைமுறையில உறுதி செய்யறதுக்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படிதான் முறையான ஒரு அறிவிப்பு கொடுக்கறது.
அப்போ நியாயமான ஒரு தீர்ப்பு நோக்கிய சரியான பாதை எப்படி இருக்கும்? அதுக்கு இந்த மூணு படிகள் இருக்கு. நம்பர் 1, நோட்டீஸ முறையா சர்வ் செய்யணும். நம்பர் 2, ரெண்டு தரப்பையும் முழுசா விசாரிக்கணும். கடைசியா நம்பர் 3, அதுக்கப்புறம் தான் தீர்ப்பு சொல்லணும். இந்த வரிசை மாறுச்சுன்னா நீதியும் தடமாறிடும். ஆக நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கருத்து என்னன்னா, ஒரு சட்ட அறிவிப்புங்கிறது வெறும் காகிதம் கிடையாது. அது அநீதிக்கு எதிரான ஒரு கேடயம். உங்க தரப்பை எடுத்து சொல்றதுக்கும் ஒரு நியாயமான வாய்ப்பை பெறுவதற்குமான உங்க அடிப்படை உரிமை. அதனால உங்களுக்கு எப்பவாவது ஒரு லீகல் Notice வந்துச்சுன்னா அதை சாதாரணமா எடுத்துக்காதீங்க. உடனடியா சட்ட ஆலோசனை பெறுவது ரொம்ப அவசியம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். உண்மையான நீதி நிலைநாட்டப்படணும்னா ஒருத்தருக்கு என்ன நடக்குதுன்னு முழுமையா தெரியப்படுத்துறது எவ்வளவு இன்றியமையாததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.